நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், குழி தோண்டி புதைக்கப்பட்ட ஒரு சின்னஞ்சிறிய விதை சார் போராடி முளைத்து இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படி அந்த விதையே போராடி முளைத்து இந்த உலகில் வாழ முடியும் என்றால் உங்களாலும் எல்லாவற்றையும் கடந்து வாழ முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை சார். சார், அப்படித்தான் நிறைய பேரோட வாழ்க்கையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதல் திருமண வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. இரண்டாவது திருமணத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி, பன்மடங்கு குரோத் ஆகிருக்கணும் சார். பொருளாதார வளர்ச்சியில் மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சிருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா முதல் லைஃப் தான் அவங்களுக்கு, ஒரு லைஃப் தான் அமையும், இரண்டாவது திருமண வாழ்க்கை இருக்காது. அந்த திருமண வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க சார். இதெல்லாம் எப்படி சார் நிகழ்கிறது அப்படின்னாக்கா எல்லாமே ஜாதக கட்டத்தில் உருவாக்கக்கூடிய மிராக்கல் தான் சார். சார், எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைச்சிடுமா சார்? யாருக்கு முதல் திருமணத்திலேயே, முதல் திருமண வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும், யாருக்கு இரண்டாவது திருமணத்திற்கு பிறகு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைவார்கள் என்பதெல்லாம் எழுதப்பட்ட விதின்னு ஒன்று இருக்கு சார். அதன்படித்தான் முதல் வாழ்க்கையை ஜெயித்து கொண்டிருப்பாங்க. முதல் வாழ்க்கையில மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியில சீட்டாயிருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தா முதல் வாழ்க்கையை கெடுத்து இரண்டாவது வாழ்க்கைக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் பொருளாதார வளர்ச்சியில பன்மடங்கு குரோத் ஆயிருப்பாங்க சார். இதெல்லாம் எழுதப்பட்ட விதி சார். இதெல்லாம் யாராலையும் மாற்றவே முடியாது சார். யாருக்கு எப்பொழுது எந்த விதத்தில் எந்த சதவீதத்தில் எப்பொழுது கிடைக்க வேண்டும், எந்த காலத்தில் கிடைக்க வேண்டும் என்பது எழுதப்பட்ட ரூல் ஒன்று இருக்கு சார். அதன்படி தான் சார் ஜெயிக்கும், அதன்படி சார் நடக்கும் எல்லாமே சார். இப்போ உங்க ஜாதக கட்டத்தில் 11ஆம் வீட்டு அதிபதினு சொல்றோம் பாருங்க, லாபஸ்தானாதிபதி. உங்க லக்னத்திலிருந்து 11ஆம் வீடு தான் வந்து உங்களுடைய லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானாதிபதி உங்களுடைய லக்னத்திலிருந்து 7ஆம் வீடு, 7ஆம் இடம் சொல்றோம் இல்லையா, கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் வீட்டில் உங்க லக்னத்திலிருந்து 11ஆம் வீட்டு அதிபதி அமர்ந்திருக்கிறது. 11ஆம் வீட்டு 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கணும். அப்படி அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக இரண்டாவது திருமணத்திற்கு நிச்சயம் வழிவகுக்கும் என்பது எழுதப்பட்ட விதி. ஆனால் இந்த 7ஆம் வீட்டு அதிபதி நிலை என்ன என்பதையும் பார்க்கணும் சார்.
11ஆம் வீட்டதிபதி 7ஆம் வீட்டில் போய் அமர்ந்திருந்தால் உடனே இரண்டாவது திருமணத்திற்கு வழிவகுக்கும் நினைக்கக்கூடாது. ஆனால் அந்த 7ஆம் வீட்டு அதிபதியினுடைய பலம் என்ன? அந்த 7ஆம் வீட்டு அதிபதி பலம் இழந்து 11ஆம் வீட்டு அதிபதி பலம் பெற்று இருக்கிறதே என்றால் கண்டிப்பாக இரண்டாவது வாழ்க்கை அமையும் சார். 11ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டில் அமர்ந்து இருந்தால் நிச்சயமாக இரண்டாவது திருமண வாழ்க்கை நிச்சயம் உண்டுன்னு சொல்லலாம். அல்லது 11ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டிற்கு 7ஆம் வீட்டு அதிபதினு ஒன்று இருப்பார் இல்லையா? அதாவது லக்னத்திற்கு 5ஆம் வீடு தான் வந்து உங்களுக்கு 11ஆம் வீடுன்ற சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு 7ஆம் வீடாக வரும். அதுதான் லக்னத்திற்கு 5ஆம் வீட்டு அதிபதி. அந்த 5ஆம் வீட்டு அதிபதி 11இல் அமர்ந்து 11ஆம் வீட்டு அதிபதி 7இல் அமர்ந்து அந்த 11ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டு அதிபதி பார்வை செய்தாலும் கண்டிப்பாக நிச்சயமாக இரண்டாவது வாழ்க்கை உண்டு சார் இவர்களுக்கு சார். அல்லது 7ஆம் வீடு பலம் இழந்து 7ஆம் வீட்டில் 3ஆம் வீட்டு அதிபதி பலம் பெற்று அமர்ந்திருக்கா பாருங்க. அதில் 11ஆம் வீட்டு அதிபதி சேர்ந்து 7ஆம் வீட்டில் அமர்ந்திருந்தால் இரண்டாவது திருமண வாழ்க்கை நிச்சயம் உண்டு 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 சார். இதில் பாருங்க, 11ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டிற்கு 7ஆம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு 5ஆம் வீட்டு அதிபதி, அந்த 11ஆம் வீட்டுக்கு 7ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டதிபதியை பார்வை செய்தாலும் 11ஆம் வீட்டதிபதியுடன் தொடர்பு பெற்றாலும் கண்டிப்பாக இவர்கள் நிச்சயம் பொருளாதார வாழ்க்கை அபரிமிதமாக கிடைக்கும் சார் இவர்களுக்கு. மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இரண்டாவது திருமணத்திற்கு பிறகு பல மாற்றங்களையும் பொருளாதார ரீதியாக சிறப்பான வசதி வாய்ப்புகளையும் கொடுத்தே ஆக வேண்டும் சார். சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தாகணும், மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுத்தே ஆக வேண்டும். இவர்களுடைய பொருளாதார சம்பந்தப்பட்ட நிதி நிலைமை தொடர்பான பலவிதமான முன்னேற்றங்களை கொடுத்தே ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி சார். சார் பொதுவாகவே 11ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டில் இருந்தால் திருமணத்திற்கு பிறகு அவர்களுடைய பொருளாதார வசதி மிக்க ஒரு வளர்ச்சி நிச்சயம் உண்டு சார். மிகப்பெரிய அளவில் விரிவான வசதி மிக்க வீடு, மனை, வண்டி, வாகனம் அனைத்து வசதிகளும் கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி சார். இந்த விதி எப்படி செயல்படும் என்றால், இது இவருடைய மனைவி மூலமாக வசதி வாய்ப்புகள் ஏற்படும், அல்லது கணவருடைய சம்பாத்தியத்திற்கு இந்த மனைவி தூண்டுகோலாக இருப்பாங்க சார், பக்கபலமாக இருப்பாங்க. அந்த சம்பாத்தியத்துக்கு, கணவருடைய சம்பாத்தியத்துக்கு மனைவி தூண்டுதலாக பக்கபலமாக இருந்து அனைத்து வசதிகளையும் அடைந்தே தீருவார்கள் என்பது எழுதப்பட்ட விதி. அதனால தான் 11ஆம் வீட்டதிபதி பலம் இழந்து 7ஆம் வீட்டதிபதி பலம் பெற்றிருந்தால் முதல் திருமண வாழ்க்கை மூலமாக பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் வசதி வாய்ப்புகளை அடைந்தே தீருவார் சார் இந்த ஜாதகர். அதற்கடுத்து அல்லது 11ஆம் வீட்டதிபதி அதிக பலம் பெற்றிருக்கணும், 7ஆம் வீட்டதிபதி பலம் இழந்திருக்கணும், 7ஆம் வீட்டுடன் அந்த 11ஆம் வீட்டதிபதி தொடர்பு பெற்று அமர்ந்திருந்தால் நிச்சயமாக உறுதியாக இரண்டாவது திருமணம் மூலமாக, இரண்டாவது திருமண வாழ்க்கை மூலமாக மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக வசதி வாய்ப்புகளை இரண்டாவது திருமணத்திற்கு பிறகு கொடுக்க போகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை சார். சார் இப்போ ஒரு கடக லக்னம் எடுத்துங்க. கடக லக்னத்திற்கு 7ஆம் வீட்டதிபதி சனி பகவான் வருவார். அந்த சனி பகவான் உங்க ஜாதக கட்டத்துல ராகுவுடன் சேர்ந்து ஏதோ ஒரு விதத்தில் அமர்ந்திருந்தால் 7ஆம் வீட்டதிபதி பலம் இழந்துட்டார்னு அர்த்தம். அதற்கடுத்து கடக லக்னத்திற்கு 11ஆம் வீடாக அந்த ரிஷப ராசி வரும். அந்த ரிஷப ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்று கூடவே 5ஆம் வீட்டதிபதியும் அமர்ந்து கடக லக்னத்திற்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நீச்சம் பெற்றோ ராகுவுடன் சேர்ந்து அமர்ந்து 11ஆம் வீட்டதிபதி பலம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக இவர்கள் இரண்டாவது திருமணத்திற்கு பிறகு மனைவி மூலமாக மிகப்பெரிய வளர்ச்சி பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும் சார். அவர்களுக்கு மிகப்பெரிய வசதி வாய்ப்புலாம் கொடுத்தே ஆக வேண்டும். இது ஒரு வகை. இன்னொரு ஜாதகத்தில் பாருங்க, உதாரணத்துக்கு சிம்ம லக்னம் எடுத்துக்கங்க. அந்த சிம்ம லக்னத்திற்கு 11ஆம் வீடா அந்த புதன் வருவார். அந்த புதன் பாருங்க சிம்ம லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காருன்னு வைங்க. 7ஆம் வீட்டில் அமர்ந்து கூடவே லக்னாதிபதி இருக்காருன்னு வைங்க. அதற்கடுத்து பாருங்க, சிம்ம லக்னத்திற்கு காம திரிகோணஸ்தானம், முயற்சி ஸ்தானம் சொல்றோம் பாருங்க. அந்த 3ஆம் வீட்டதிபதி சுக்கிரனும் சேர்ந்து அந்த புதனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கார். இப்ப அந்த 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு 7ஆம் இடமாக லக்னத்திற்கு 5ஆம் இடம் வரும். குரு தனுசு ராசியா வரும். அந்த தனுசு ராசியினுடைய அதிபதி சிம்ம லக்னத்திற்கு 11ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டு அதிபதியையும் 3ஆம் வீட்டு அதிபதியும் அழகா 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த புதனையும் சுக்கிரனையும் 9ஆம் பார்வையாக அந்த குரு பகவான் பார்வை செய்வார் சார். அப்போ இந்த ஜாதகர் கண்டிப்பாக மனைவி மூலமாகவோ கணவனை வந்து இவர்கள் வந்து கணவனுடைய சம்பாத்தியத்திற்கு பக்கபலமாக இருந்து தூண்டுதலாக இருந்து மிகப்பெரிய அளவில் வசதி வாய்ப்புகளை அடைந்தே தீர்வார் என்பது தான் எழுதப்பட்ட விதி சார். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவருடைய வாழ்க்கை தரம் பொருளாதார ரீதியாக நிச்சயமாக சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை நிச்சயம் உண்டு என்பதுதான் எழுதப்பட்ட விதி. எனவே உங்க ஜாதகத்தை நான் சொல்லும் இந்த விதி உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கா பாருங்க சார். அப்படி உங்களுக்கு செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல் பட்டனை பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.